ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தேன். அங்கே தான் என்னோட ரியா பாப்பா பார்த்துட்டு எனக்கு இந்த பழம் வேணும்னு சொல்லிட்டு செவ்வாழை பழம் கேட்டிருந்தா. அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். பழ சர்பத் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அதான் இப்போ பழ சர்பத் வந்துட்டு போடலான்னுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவள் எப்பண்டா அம்மா தருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கா. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம பழம் எல்லா வா பழத்துலேயுமே வாழைப்பழத்துலையுமே உள்ள சத்துக்களை விடையும் நம்ம வந்து செவ்வாழை பழ செவ்வாழை பழத்தில் அதிகமாக சத்து இருக்குது. அது வந்துட்டு பிள்ளைங்க வாயில் சாப்பிட மாட்டாங்க, கடித்து சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சர்பத் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், அவங்க வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்குங்கிறனால கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த செவ்வாழை பழத்தில் இருக்கிற சத்தே மாதிரி வேறு எந்த ஃப்ரூட்ஸ்லேயும் அவ்வளோ அதிகமான சத்து கிடையாது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அவள் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. நான் இப்போ அவளுக்கு கொடுக்க போகிறேன். அவள் சாப்பிட போகிறா. அவள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன பெல் பட்டன் அமைக்க வைங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்.